வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 20 சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. குடிமங்கலத்தில் இருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 8 கிலோமீட்டர் வரணும். கிழக்கு தாராபுரம் ரோட்டில் வரணும். அதே போல் பொள்ளாச்சி, மன்னிக்கணும், உடுமலைப்பேட்டை பல்லடம் மெயின் ரோட்டிலிருந்து கோட்டமங்கலங்கிற இடத்துல இருந்து கிழக்க 5 கிலோமீட்டர் வரணும். 1 ஏக்கரை 20 சென்ட்டு. இதில் வந்து போர்வெல் இருக்குது. சர்வீஸ்க்கு எழுதி கொடுத்துருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸ்க்கு. பூமி நல்லா வாஸ்து பிரகாரம் இருக்குது. கிழக்கு சருவு பூமி. ஜல மூலையில் உங்களுக்கு வழி. இந்த வழி தார் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமி தனியாக வழி விட்டுருக்குறாங்க. இந்த பூமிக்கு வந்து தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் ரோடு, தார் ரோடு. அதிலிருந்து ஒரு 200 அடி உள்ளே வந்தால் போதும். பக்கத்தில் எல்லாம் நல்ல கிராப் வச்சுருக்காங்க. இந்த பூமி டோட்டல் 1 ஏக்கரை 20 சென்ட்டு. இந்த பூமி கொடுக்கறதுனால எந்த கிராப்பு வைக்கல. பக்கத்தில் இல்லை. இது வந்து அவரை, தக்காளி, கத்திரி இது மாதிரி வந்து மார்க்கெட் வெள்ளாமை வச்சுருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே குடியிருப்பு சாலைகள், வீடுகள் நிறைய இருக்குது. அதுதான் ரோடு உங்களுக்கு. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் தார் ரோடு. பக்கத்தில் எல்லாமே கிராப். இதெல்லாம் வந்து கத்திரி இது போல் நிறைய கிராப் வச்சுருக்காங்க. இது வந்து தார் ரோடு. தார் ரோட்டிலிருந்து எக்ஸாக்டாக ஒரு 200 அடி போனால் போதும். ஒரு 60-70 மீட்டர் உள்ளே போனால் போதும். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை மொத்தமாக 36 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 30 லட்ச ரூபா. மொத்தமாக 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.